ஒரு கிரிட்டிக்கல் ரிப்போர்ட், பயங்கரமான விமர்சனத்தை வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆம்பிகுவஸ், குழப்பம் நிறைந்தது. யார்? Amarnath Ramakrishna எழுதிய அறிக்கையானது குழப்பம் நிறைந்தது, இன்கம்ப்ளீட், அது முழுமையானதாக இல்லை, அண்டர் டெவலப், முழுமையாக அது வளர்த்தெடுக்கப்படவில்லை, குழப்பங்கள் நிறைந்ததாக இருக்கிறது அப்படின்னு மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை இந்த ஐவர் அடங்கிய குழு வைத்திருக்கிறது. அது முழுமையடையாத ஒரு அறிவியல் அறிக்கை, அதை எல்லோரும் அரசியலாக்குகிறீர்கள். இது வந்து சரியான பதில் அல்ல. அனைத்து அடுக்குகளிலும் ஒரே கலாச்சாரம் தான் வாழ்ந்தது என்று சொல்வதற்கான ஒரு you know evidence, சான்று அங்கே இல்லை அப்படின்னு இந்த கிரிட்டிக்ஸ் சொல்றாங்க. இங்கே தான் இது பெரிய கலாச்சார போராக, அரசியல் போராக இது மாறப்போகுது. இன்ஃபேக்ட் நம்முடைய முதல்வர் பல இடங்களில் சொல்லிட்டார், மனித குலத்துக்கே தாய்மடியாக கீழடி இருக்கும் அப்படின்னு. இந்திய வரலாறு என்பதே தெற்கிலிருந்து தான் எழுதப்பட வேண்டும் அல்லது கீழடியிலிருந்து எழுதப்பட வேண்டும்னு அதை தீர்மானிச்சு, தமிழ்நாட்டில் ஒரு நேரட்டிவ் ஒன்று செட் பண்ணப்படணும் என்று இங்கே உள்ளவர்கள் விருப்பம் தெரிவிக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள ASI தயாராகலை. ஒரிஜினல் அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய ரிப்போர்ட்டுங்கிறது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பக்கம், நமக்கு இது கிடைக்கல இன்னும். அதை ASI அப்படியே வைத்திருக்கிறது. Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி அலசல் நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். நான் Badri Seshadri. Keezhadi findings are ambiguous and incomplete says one hundred and fourteen page A S I report அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு. ஏன் இதை வந்து நம்ம முக்கியமாக பார்க்கணும்னா, கீழடி வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது ஒரு மிக மிக முக்கியமான பேசுபொருளாக, தொல்லியல் ஆராய்ச்சி அப்படிங்கிறத தாண்டி, தொல்லியல் அகழ்வாய்வுகள் அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கு இது வந்து அரசியல் தளத்துக்கு வந்துருச்சு. மிகச் சமீபத்தில் கீழடி பொருணை அருங்காட்சியகங்களை திறந்து வைத்த முதல்வர், அதை பற்றி நம்ம பேசினோம். பிரதமர் நரேந்திர மோடியும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் வந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத சரஸ்வதி என்னும் நதி அப்படின்லாம் சொல்லி நிறைய தாக்குதல்கள் எல்லாம் செய்திருந்தார். இப்போ இந்த ரிப்போர்ட்டை பற்றி பார்ப்போம். இதோடைய பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன் குவிக்காக, Amarnath Ramakrishna அப்படிங்கிறவர் வந்து ASI, இது மத்திய நிறுவனம், மத்திய தொல்லியல் நிறுவனம். அந்த நிறுவனத்துடைய சூப்பரிண்டென்டென்ட் ஆர்கியாலஜிஸ்டாக இவர் இருந்தார். இவர் இந்த கீழடி எக்ஸ்கவேஷனில் ஒரு முக்கியமான ஒரு பங்கை வகித்தவர். இவரை ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் நீங்கள் அகழ்வாய்வு செய்வதை நிறுத்திவிட்டு உங்களுடைய உங்களை பணி மாற்றம் செய்கிறோம், உங்களை அஸ்ஸாமுக்கு எங்கேயோ பணி மாற்றம் செய்கிறோம் என்று மத்திய அரசு அந்த துறை வந்து சொன்னது. இதை அவர் மறுத்தார். நான் போகலை, ஏன்னா நான் இங்கே வந்து அகழ்வாய்வு செய்ய வேண்டிய வேலைகள் இன்னும் பாக்கி இருக்குது அப்படின்னு. இல்லை, இது ரொட்டீன் சேஞ்ச், நீங்கள் போய்த்தான் ஆகணும், உங்களுக்கு பிறகு அடுத்து ஒருத்தர் வருவார், அவர் செய்ய போகிறார் என்று மத்திய அரசு சொன்னது. இது தமிழகத்தில் இது பூதாகரமான ஒரு பிரச்சனையாக வெடிக்க ஆரம்பித்தது. ஆனால் அவர் இறுதியாக அவர் வந்து கோர்ட்டுக்கெல்லாம் போனார். எவென்ச்சுவலி அவரை வந்து இடமாற்றல் அவர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. அதை அடுத்து ஸ்ரீராமன் அப்படிங்கிற இன்னொரு தொல்லியல் அலுவலர் அவர் வந்து அவரும் சூப்பரிண்டென்டன்ட் ஆர்கியாலஜிஸ்டாக நியமிக்கப்பட்டு அவர் அதை தொடர்ந்தார். ஆனால் ராமகிருஷ்ணா Amarnath Ramakrishna கொடுத்திருந்த ரிப்போர்ட்டை விட இவருடையது சற்றே மாறுபட்டு இருந்தது. Amarnath Ramakrishna வந்து நிறைய புது விஷயங்கள் இங்கே கிடைத்திருக்கின்றன, காலத்தை பின்னோக்கி கொண்டு போய் செல்லக்கூடிய மாதிரியான பல விஷயங்கள் இங்கே கிடைத்திருக்கின்றன என்பது போல சொன்னார். ஆனால் ஸ்ரீராமன் அப்படி ஒன்றும் புதிதாக கிடைத்து விடவில்லை. மேலும் இங்கே சில கலப்படங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. லேயரில் பொருட்களை எடுக்கும் பொழுது பல்வேறு விஷயங்கள் கலந்து போய்விட்டன. அதனால் புதிய சில விஷயங்களும் பழைய சிலவற்றையும் கலந்து விட்டதனால் அது கண்டாமினேட் ஆயிருச்சு என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்தார். இந்த கட்டத்தில் வந்து நம்முடைய ஸ்டேட் ஆர்கியாலஜி மத் தமிழக அரசு உள்ளே நுழைந்தது. இவங்கள்ட்டெல்லாம் விட்டால் இது வந்து ஒழுங்காக போகும்னு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நாங்களே செய்து கொள்கிறோம், எங்களுக்கு இந்த இடத்த விட்டு கொடுத்துருங்க, நாங்களே இதில் வந்து மேற்கொண்டு அகழ்வாராய்ச்சிகளை மேற்கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள், அதாவது தமிழ்நாட்டுடைய ஸ்டேட் ஆர்கியாலஜி இதை கையில் எடுத்துக்கொண்டது. இப்போ இந்த தான் தான் செய்த அகழ்வாராய்ச்சியை ஒரு அறிக்கையாக Amarnath Ramakrishna கொடுக்க வேண்டும். அவர் அதை எழுதி கொடுத்தார். அந்த அறிக்கையை வெளியிட மத்திய அரசு மறுத்துவிட்டது. அதாவது அவருடைய துறை ASI என்னும் நடுவண் தொல்லியல் துறை அது வந்து மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஏன்னா இதில் வந்து நிறைய பிழைகள் இருக்கின்றன, அதனால் இதை அப்படியே விட முடியாது, இது மீண்டும் திருத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னது. அது மீண்டும் ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. ஸோ இந்த பேக்ரவுண்டில் இப்போ வந்து ASI ஒரு நூற்றி பதினான்கு பக்க அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறது. அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்ப்போம். இந்த இது இது வந்து Archaeological Survey of India on Tuesday sent archaeologist Ram Amarnath Ramakrishna a one fourteen page highly critical evaluation of his Keezhadi excavation report, dubbing it ambiguous, incomplete and underdeveloped. The comprehensive review of eleven chapters of the Keezhadi excavation report was undertaken by a five-member internal committee of A S I. So ஐந்து நபர்கள் அடங்கிய A S I உடைய ஒரு இன்டர்னல் கமிட்டி, அவங்க வந்து பதினோரு சாப்டர்கள், பதினோரு அத்தியாயங்கள் கொண்ட நூற்றி பதினான்கு பக்க ஒரு கிரிட்டிக்கல் ரிப்போர்ட், பயங்கரமான விமர்சனத்தை வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆம்பிகுவஸ், குழப்பம் நிறைந்தது. யார் Amarnath Ramakrishna எழுதிய அறிக்கையானது குழப்பம் நிறைந்தது, இன்கம்ப்ளீட், அது முழுமையானதாக இல்லை, அண்டர் டெவலப், முழுமையாக அது வளர்த்தெடுக்கப்படவில்லை. ஏதோ சிலதெல்லாம் சொல்றீங்க, ஆனால் அதை மேலே எடுத்து செல்வதில்லை. சில விஷயங்களை சொல்லியிருக்கீங்க, ஆனால் முழுமையாக சொல்லலை, குழப்பங்கள் நிறைந்ததாக இருக்கிறது அப்படின்னு மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை இந்த ஐவர் அடங்கிய குழு வைத்திருக்கிறது. நான் இன்னும் பார்க்கவில்லை. இதை கட்டாயமாக பார்த்ததற்கு பிறகு இதை பற்றி விரிவாக பேசுகிறேன். இப்பொழுது இந்த செய்தி அறிக்கையை மட்டும் முன்வைத்து பேசுகிறேன். அந்த first chapter of Ramakrishna's report, A S I critic said its scholarly utility is constrained by structural ambiguity, incomplete source attribution and underdeveloped conceptual linkages to broader South Asian context. ரொம்ப டெக்னிக்கலான விஷயமா இருக்குது இதே. இந்த ஆம்பிகுவஸ், இன்கம்ப்ளீட், அண்டர் டெவலப்டு இது இன்னும் அதை இன்னும் விரி விரிக்கிறாங்க. பேசிக்கலி என்ன சொல்கிறாங்கன்னா, இதோடைய பயன்பாடு, இப்போ நீங்கள் வந்து ஒரு ரிப்போர்ட் எழுதியிருக்கீங்க, இது ஸ்காலர்லி யூட்டிலிட்டி, இதை அந்த கற்றறிந்தோர் நிபுணர்களுக்கான பயன்பாட்டை பயன்பாடாக இது இல்லாமல், அதாவது நிபுணர்கள் இதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு இதில் ஸ்ட்ரக்சுரல் அம்பிகுட்டி இருக்குது. அதோடைய அமைப்பு, உங்களுடைய ரிப்போர்ட்டோடைய அமைப்பே, கட்டுமானமே குழப்பம் நிரம்பியதாக இருக்குது. இன்கம்ப்ளீட் சோர்ஸ் அட்ரிபியூஷன், நீங்கள் சிலவற்றை எடுத்தாண்டு இருக்கிறீர்கள், ஆனால் இது எங்கிருந்து எடுக்கப்பட்டதுங்கிற சோர்ஸ்னு ஒன்று போடுவோம். இது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு லைனை பயன்படுத்துகிறீங்க அல்லது ஏதாவது ஒரு பொருளை பயன்படுத்துறீங்கன்னா இன்கம்ப்ளீட் சோர்ஸ் அட்ரிபியூஷன். அதற்கு பிறகு தெற்காசியாவில் பல இடங்களில் பல வளர்ச்சிகள் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கின்றன. அதோடு இங்கே நீங்கள் கண்டுபிடித்ததாக ஒன்றை சொல்கிறீர்கள் என்றால், உதாரணத்துக்கு இது என்னங்கிற டீட்டெயில்ஸ் இல்லை, பட் பெயிண்டட் கிரேவேர், ஒரு குறிப்பிட்ட வண்ணத்தில், சாம்பல் வண்ணத்தில் சில பானைகள் இருக்கும். இந்த பெயிண்டட் கிரேவேர் பானைகள்லாம் வந்து பல இடங்களில் கிடச்சிருக்கு, இந்தியா முழுக்க கிடச்சிருக்கு, இந்தியாவுக்கு வெளியில் கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் பெயிண்டட், நான் இதெல்லாம் ரிப்போர்ட்டில் இருக்குன்னு சொல்லலை, இது உங்களுடைய புரிதலுக்காக இதை விளக்குறேன், அவ்வளோதான். உதாரணத்துக்கு இதை இதை பற்றி எழுதினா இது வேறு எங்கெல்லாம் இருந்தது அப்படிங்கிறதோட தொடர்பு படுத்தி முழுமையாக அது வளர்த்தெடுக்கப்படலை ஒரு கருத்தை நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்வதாக இந்த செய்தி அறிக்கை சொல்லுது. The A S I critic said the narrative blends historical background, literary references and research gaps without clear thematic division. நீங்கள் இதோடைய பல விஷயங்களை, ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட், இப்போ வரலாற்று ரீதியான பின்னணி, லிட்ரரி ரெஃபரன்சஸ், நீங்கள் லிட்ரரி ரெஃபரன்ஸ்னால் ஏற்கனவே பதிப்பிக்கப்பட்ட பல்வேறு அறிக்கைகளிலிருந்து எடுக்கும் கொட்டேஷன்ஸ் அல்லது தகவல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் ரிசர்ச் கேப்ஸ், பல இடங்கள் இன்னும் ஆராய்ச்சிகளே நடக்கலை. நீங்கள் இந்த இந்த இதையெல்லாம் நீங்கள் மாறி மாறி பயன்படுத்துகிறீங்க. ரிசர்ச்சே நடக்கலைன்னா எப்போவுமே தொல்லியல் துறையில் வந்து எல்லாம் முடிந்து விட்டதில்லை, பல விஷயங்கள் எப்போவுமே ஒரு கேப் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூன்று விஷயங்களையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து குழப்பி தெளிவற்ற ஒன் ஒரு ரிப்போர்ட் ஒன்றை கொடுத்திருக்கிறீர்கள், தெளிவற்ற அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இறுதியாக அதோட அரசியலை பார்ப்போம். பட் இது இந்த வார்த்தைகளை மட்டும் வைத்துட்டு இதை சொல்லிடுவோம். A S I evaluation comes three days after D M K M Ps raised in parliament the delay in releasing Keezhadi excavation report. Union Minister for Culture Gajendra Singh Shekhawat said in parliament that the report was pending due to lack of response from the archaeologist and that there was politicization of an incomplete scientific document. DMK எம்பிலாம் கேட்குறாங்க, Amarnath Ramakrishna ஒருத்தர் எழுதி ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சாரு, இந்த ரிப்போர்ட் எங்கே, ஏன் அதை நீங்கள் இன்னும் வெளியிட மறுக்கிறீர்கள் அப்படின்னு. அதற்கு கஜேந்திர சிங் ஷெகாவத் அமைச்சர், இந்த துறையோடைய அமைச்சர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் வந்து சில கேள்விகளை அந்த சம்பந்தப்பட்ட அந்த அந்த ரிப்போர்ட்டை எழுதினவருக்கு கொடுத்துருக்கோம், அவரிடமிருந்து இதுக்கு ரெஸ்பான்ஸ் வரணும். மேலும் அது வந்து ஒரு இன்கம்ப்ளீட் சயின்டிஃபிக் டாக்குமெண்ட், அது முழுமையடையாத ஒரு அறிவியல் அறிக்கை, அதை எல்லோரும் அரசியலாக்குகிறீர்கள், இது வந்து சரியான பதில் அல்ல. அதை நம்ம பார்ப்போம் பின்னாடி. இப்போ திருப்பி அந்த ரிப்போர்ட்டுக்கு வந்துடுவோம். ஏஎஸ்ஐயோடைய குழு உருவாக்கிய அந்த ரிப்போர்ட்டில் அதில் வந்து அவங்க சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறாங்க. Citations are incomplete. Example S C Jayakaran ரெண்டாயிரத்தி நாலு and traditional claims Sangam duration of four thousand four hundred and forty years are presented without clarification it added. இது உண்மை. இப்போ சங்கம் வந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகளாக இருந்தது என்பது இறையனார் அகப்பொருள் உரை அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ரி ஒன்றில் அதிலிருந்து தான் நமக்கு வந்து முச்சங்கங்கள், முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் போன்றவை, அது ஒவ்வொன்றும் எத்தனை ஆண்டுகள் இருந்தது போன்ற சில தகவல்கள் வருது. அது ரொம்ப பின்னாலேய ஒரு டாக்குமெண்ட். அதில் வந்து உண்மைக்கு புறம்பாக, அதாவது வந்து ஒரு புராணமாக்கல் தான் அங்கே இருக்குது. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது வருடங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து அதுக்குள்ளே வர்றது. பெரும்பாலும் நம்ம ஒத்துக்கிறது வந்து, நாமனா அறிஞர்கள் ஒத்துக்கிறது, சங்க காலம் அப்படிங்கிறது கிமு மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு, அதாவது ஒரு அறநூறு ஆண்டு காலம். இங்கே பல ஆயிரம் ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறது வந்து சமஸ்கிருத புராணங்களாக இருக்கட்டும், தமிழ் இருக்கக்கூடிய இந்த இறையனார் அகப்பொருள் உரை ஆக இருக்கட்டும், அவையெல்லாம் சொல்லக்கூடிய எண்கள் வந்து சரியான எண்களா என்றால் அப்படியாக இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு நமக்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. அப்போ இதை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த சங்கம் டியூரேஷன், இந்த சங்கம் பற்றி இறையனார் அகப்பொருள் உரையில் வர்றதெல்லாம் நீங்கள் கையாளுறீங்கன்னா அதை சரியான முறையில் நீங்கள் வந்து தொல்லியல் ரிப்போர்ட்டில் அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ராசஸை நீங்கள் பண்ணலை அப்படின்னு இந்த அறிக்கை சொல்வதாக செய்தி சொல்லுது.
It added under யார் இந்த உங்களுடைய அறிக்கை undermines academic transparency resulting in risks perpetuating uncritical narrative. திட்டுறாங்க அப்படின்னு வச்சுங்க. It recommended that full bibliographic details be provided for all references and traditional claims be qualified as such. இது நியாயமானதுன்னு சொல்லுவேன். ஒன்று வந்து ஃபுல் பிப்ளியோகிராஃபிக் டீட்டெயில்னா நீங்கள் எதையெல்லாம் குறிப்பிடுகிறீர்களோ உள்ள ரிப்போர்ட்டுக்குள்ள அதற்கு சான்றாதாரங்களை பின்னாடி பட்டியலில் இணைக்கணும். ஒன்று ரெண்டு மூணு இது எங்கேருந்து வந்தது அப்படின்னா ஒன்று அப்படின்னு போட்டுட்டு பின்னாடி போய் ஒன்றுனா அது என்ன அப்படிங்கிறத சொல்லணும். அப்புறமா ட்ரெடிஷ்னல் கிளைம்ஸ்னு சிலது இருக்குது. இப்போ இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம வேறு ஒரு தலைப்பை பற்றி பேசுகிறோம்னா, இப்போ ஆழ்வார்கள் எந்த காலத்தில் வாழ்ந்தார்கள் அப்படின்னா ட்ரெடிஷன் சொல்லும் அவர்கள் துவாபர யுகத்திலும் கலியுகத்தின் ஆரம்பத்திலும் வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லும். ஆனால் ஹிஸ்டாரியன்ஸ் வந்து அதை ரிசர்ச் பண்ணி அவங்க வந்து மோஸ்ட்லி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டுக்குள்ளே வாழ்ந்தார்கள் அல்லது ஒன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்பம் வரைக்கும் வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு ரிப்போர்ட் எழுதுறீங்கன்னா நீங்கள் அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஐந்திலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும். துவாபர யுகம் அப்படின்லாம் சொல்கிறீங்கன்னா you have to add, அந்த இடத்துல சொல்லணும் இது நம்பிக்கைகளில் இவ்வாறாக கருதப்படுகிறது, ஆனால் அதற்கான சயின்டிஃபிக் எவிடன்ஸ் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லணும். அதே தான் இந்த இடத்துலையும் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. The evaluation report concluded that Ramakrishna's claim that Keezhadi is a unicultural site with continuous cultural evolution is inconsistent with the stratigraphic evidence and material culture variations documented in the report. நிச்சயமாக நான் வந்து இந்த ரிப்போர்ட்டை படித்துட்டு தான் நான் இதை பற்றி பேசப் போகிறேன். ஆனால் குறிப்பாக இந்த இடத்துல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Amarnath Ramakrishna தன்னுடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கீழடியில் it's unique culture site. Unique culture சைட்னா ஒரு நீண்ட கால நோக்கில் அந்த இடத்தில் ஒரே ஒரு ஒரு ஒற்றை கலாச்சாரம் பரவி இருந்தது, அதனுடைய வழித்தோன்றர்கள் தான் தொடர்ந்து அங்கே வாழ்ந்து கொண்டே இருந்தார்கள் அப்படின்னு இவர் சொல்கிறார். ஆனால் ஏன்னா அப்போ தான் வந்து அது தமிழ் கலாச்சாரம் அப்படின்னு அதை சொல்வதற்கு முடியும். ஆனால் இவங்க இந்த ரிப்போர்ட்டை, இந்த கிரிட்டிக்கை எழுதின இந்த ஐந்து பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, that claim, நீங்கள் இப்படி சொல்கிற யூனிகல்ச்சுரல் சைட் அப்படிங்கிற கிளைம் வந்து இன்கன்சிஸ்டன்ட் வித் ஸ்ட்ராட்டிகிராஃபிக் எவிடன்ஸ். ஸ்ட்ராட்டிகிராஃபிக் எவிடன்ஸ்னா மண்ணில் பல அடுக்குகள் இருக்கின்றன. ஸ்ட்ராட்டிகிராஃபிக் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பல்வேறு அடுக்குகளில் விதவிதமான பொருள்கள் கிடைத்துள்ளன, பல்வேறு எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு நமக்கு. அதை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு அடுக்கிலும் இருப்பது அதற்கு அடுத்த அடுக்கில் இருப்பதோடு தொடர்பு உடையது போல தெரியவில்லை. அப்ப ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரத்தை கொண்ட மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள்.
அவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள், அது கீழே போய்விடுகிறது அந்த அடுக்கு. அதற்கு மேல் வேறு சில மக்கள் அல்லது வேறு கலாச்சாரத்தை, வேறு சில மக்கள்னா உடனே அவர்கள் வந்து எதெல்லாம் வேறுபட்டவர்கள்ங்கிறது நமக்கு தெரியாது. அவருடைய வாழ்க்கை முறை வேறாக இருக்கிறது, அவர்கள் பயன்படுத்தும் பொருள் வேறாக இருக்கிறது, அவர்கள் அங்கே வாழ்ந்து மடிகிறார்கள், அவர்கள் அங்கே எச்சமாக போகிறார்கள். அப்போ கீழடுக்கு இன்னும் கீழே போகிறது, அதற்கு மேல் ஒரு அடுக்கு வருகிறது, அதற்கு மேல் இன்னொரு அடுக்கு வருகிறது, அதற்கு மேல் இன்னொரு அடுக்கு வருகிறது. அப்போ நீங்கள் ஒரு இடத்த வந்து ட்ரென்ச் கட் பண்ணுவீங்க. அந்த இடத்துல ஒரு ஒரு நீண்ட ஒரு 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 ஆழமான ஒரு ஒரு போர்ஷனை கட் பண்ணி ஒவ்வொரு அடுக்கிலும் சுரண்டி எடுத்து என்ன பொருள் கிடைக்கிறதுங்கிறத டாக்குமெண்ட் பண்ணுவீங்க. அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து பார்க்கும் பொழுது அடுக்குக்கு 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 அடுக்கு வேறுபாடு இருக்கிறது. அப்போ அனைத்து அடுக்குகளிலும் ஒரே கலாச்சாரம் தான் வாழ்ந்தது என்று சொல்வதற்கான ஒரு you know evidence, சான்று அங்கே இல்லை அப்படின்னு இந்த கிரிட்டிக்ஸ் சொல்றாங்க. இங்கே தான் இது பெரிய கலாச்சார போராக, அரசியல் போராக இது மாறப்போகிறது. ஏனெனில் தமிழ்நாட்டில் ஏற்கனவே கீழடி என்பது ஒரு புனிதமான ஒரு இடமாக மாறிவிட்டது. அப்போ அவர்கள் இங்கே என்ன பா எதிர்பார்க்கிறாங்கன்னா, முக்கியமாக அந்த திராவிட கருத்தியலாளர்கள் எதிர்பார்ப்பது, நாம் உருவாக்கக்கூடிய இந்த ஒரு கதையாடல், அந்த நேரட்டிவ் ஆனது என்னன்னா, இன்ஃபேக்ட் நம்முடைய முதல்வர் பல இடங்களில் சொல்லிட்டார், இந்த ச இந்த மனித குலத்துக்கே தாய்மடியாக கீழடி இருக்கும் அப்படின்னு. இது இந்திய வரலாறு என்பதே தெற்கிலிருந்து தான் எழுதப்பட வேண்டும் அல்லது கீழடியிலிருந்து எழுதப்பட வேண்டும்னு அதை தீர்மானிச்சுக்கலாம். அப்போ ஒரு புரோட்டோ நாகரிகம், ஒரு கலாச்சாரம் வந்து இந்த இடத்துல தான் உருவாகிறது. அது உருவாகி எந்த அடுக்குகளில் மாறுபாடு இருந்ததுன்னா அது அதனுடைய மாறுபாடு தான், அது ஒற்றை கலாச்சாரம். அந்த ஒற்றை கலாச்சாரம் இங்கிருந்து வெவ்வேறு விதமாக பரவி வேறு இடங்களுக்கு போயிருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அரசியல் ரிப்போர்ட்டாக அது மாறும். அது நிச்சயமாக ஏஎஸ்ஐக்கு ஏற்புடையதாக இல்லை. இங்கே தான் அரசியல் உருவாகுது. தமிழ்நாட்டில் ஒரு நேரட்டிவ் ஒன்று செட் பண்ணப்படணும் என்று இங்கே உள்ளவர்கள் விருப்பம் தெரிவிக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள ASI தயாராக இல்லை. இப்போ எது சரியானது அப்படிங்கிறது உலக அறிஞர்கள் பார்த்து பேச வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன, அந்த யூனிகல்ச்சுரல், அதுதான் இங்கே பிரச்சனை. The undefined term unicultural. Unicultural அப்படிங்கிறத முதல் முறையாக இந்த இடத்துல Amarnath Ramakrishna பயன்படுத்தி இருப்பது போல தெரிகிறது. இப்போ அதில் தான் வந்து அவங்க புள்ளியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. The undefined term unicultural. யூனிகல்ச்சுரல்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க, ஆனால் நீங்கள் அதை விளக்குவதில்லை. அடுத்ததாக மெத்தடாலாஜிக்கல் வீக்னஸ், உங்களுடைய முறை, ஆராய்ச்சி முறைமை, மெத்தடாலாஜிக்கல் வீக்னஸ், ஆராய்ச்சி முறைமை பலவீனமாக இருக்கிறது. ஓவர் ஜெனரலைசேஷன், Incomplete analysis, அதாவது over generalization and incomplete analysis undermine the interpretation. காட்டுத்தனமாக தாக்கியிருக்காங்க. Okay, so effectively அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டை நீங்கள் வந்து ஒரு அறிவியல் பார்வையோட அறிவியல் கண்ணோட்டத்தோட எழுதலை, வேறு பல அரசியல் நோக்கங்களோட நீங்கள் எழுதியிருப்பது போல தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு, revising the terminology, integrating stratigraphic and material data and conducting further scientific analysis will align the interpretation with the archaeological record and enhance Keezhadi significance as a dynamic urban settlement in Tamil Nadu's early historical and Sangam age context. நான் முடிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை மாற்றுங்கள், ரிவைஸ் that, இப்போ யூனிகல்ச்சுரல்னு சொல்வது போன்ற வார்த்தைகளை, integrate stratigraphic and material data, ஒவ்வொரு அடுக்குகளிலும் கிடைத்திருக்கக்கூடிய சான்றுகளை ஒழுங்காக பயன்படுத்துங்கள், இன்னும் மேற்கொண்டு சயின்டிஃபிக் அனாலிசிஸ், அறிவியல் ஆராய்ச்சி, எதில் என்ன மாதிரி அனாலிசிஸ், டேட்டிங், டேட்டிங்கில் எனக்குமே நிறைய கேள்விகள் இருக்குது. பட் அது சில ரிப்போர்ட்டெல்லாம் படித்து, அதாவது நம்ம இன்கம்ப்ளீட்டாக இங்கே பேசிகிட்டு இருக்கோம் பாருங்கள். ஒரிஜினல் அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய ரிப்போர்ட்டுங்கிறது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பக்கம், நமக்கு இது கிடைக்கல இன்னும். அதை ASI அப்படியே வைத்திருக்கிறது. Amarnath Ramakrishna யார்கிட்டயாவது காமிச்சாதான் உண்டு. அவர் எழுதி அவருடைய கம்ப்யூட்டரில் ஒரு காப்பி வச்சிருப்பார், அவர் கூட ஒரு பிரிண்ட் காப்பி வச்சிருப்பாரு. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் காமிச்சிருக்காரோ தெரியல. அதை வந்து நம்ம பார்க்கணும். அடுத்து இந்த நூற்றி பதினாலு பக்க ரிப்போர்ட்டை பார்க்கணும். பார்த்தால்தான் இதில் வந்து இந்த இவருடைய ரிப்போர்ட் சரியா, அந்த ரிப்போர்ட்டுக்கு எதிர்த்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கிரிட்டிக் ஃப்ரம் இந்த ஐந்து நபர் குழு சரியா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். ஆனால் ஒரு பெரிய அரசியல் போராட்டமாக இது மாறப்போகிறது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதற்கு இதெல்லாம் வெளியில் வந்தால் தான் இதுக்கு காரணமாக இருக்கும். இது நம்ம நமக்கு புரிய ஆரம்பிக்கும். On May twenty one, A S I had written to Ramakrishna, who was superintending archaeologist of Keezhadi excavation between twenty fourteen and twenty sixteen, recommending correction. மேலே வந்து கரெக்ட் பண்ணுங்க அப்படின்னு அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. Ramakrishna replied saying the period of Keezhadi excavation was reconstructed as per the stratigraphical sequence, cultural deposit available with material culture and with A M S, accelerator mass spectrometry date found during the excavation. Dating எல்லாமே நான் வந்து ஆக்சலரோ ஆக்சலரேட்டர் மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரி, அது ஒரு ஆராய்ச்சி முறை அப்படின்னு வச்சுக்கோங்க, அறிவியல் வழிபாடு வழி. அந்த வழியில் நாங்கள் வந்து கண்டுபிடித்த காலகட்டத்தை தான் நான் இங்கே பயன்படுத்தியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார் அவர். நான் மாற்றப்போவதில்லைன்னு சொல்லிட்டார். ஆனால் இவங்க இன்னும் அவர்கிட்டேருந்து ஏதாவது தேர் வெயிட்டிங், அவர்கிட்டேருந்து கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்காக அவங்க உட்காந்துருக்காங்க. A S I had stated that the date of the earlier period eighth century B C E to fifth century B C E in the present state of our knowledge appears to be very early and it can be at the maximum somewhere in pre three hundred B C E. இதுதான் கிரக்ஸுங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியாக இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து முடிச்சிருவோம்.
Amarnath Ramakrishna என்ன சொல்கிறாருன்னா, இந்த என்னுடைய ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் கீழடியை நான் பிசிஇ எட்டு முதல் பிசிஇ ஐந்தாம் நூற்றாண்டில் வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்படின்னா கிமு, பிசிஇனா கிமு, பொது யுகத்துக்கு முன் அப்படின்னு வச்சுங்க. கிமு எட்டு முதல் கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் நான் வைக்கிறேன்னு ASI சொல்லுது, சான்ஸே இல்லை அப்படின்னு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முந்நூறு பிசிக்கு முன்னால் கருதலாமே தவிர எட்டாம் நூற்றாண்டு முதல் ஐந்தாம் நூற்றாண்டு வரை என்று நீங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. Ramakrishna responded that the recommendation was against well reasoned conclusive finding. இப்படி இவங்க பதில் சொன்னாங்களா? அதற்கு ராமகிருஷ்ணா கிடையாது, நான் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக இதை பண்ணியிருக்கேன், என்னுடைய கருத்துப்படி இதுதான் காலகட்டம், இந்த காலகட்டம் இதில் நான் நீங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லைன்னு. கடைசியாக எல்லாம் இங்கே வந்து தான் உட்காந்துருக்கு. In an interview to uh, Times of India in July, Ramakrishna, who is currently A S I Director for National Mission on Monuments and Antiquities, said, I can proofread and correct spelling errors, but not the concept. If I change the concept, I become a criminal. If you ask for a change in a first-hand information, you are spoiling the moral value. So அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, ப்ரூஃப் ரீட் பண்ணணும், கரெக்ஷன், ஸ்பெல்லிங் கரெக்ஷன் பண்ணணும்னா பண்ணுறேன், ஆனால் நான் எழுதியிருக்கக்கூடிய அறிக்கையை நான் மாற்றப்போவதில்லை. அப்படி மாற்றினால் நான் ஒரு குற்றம் செய்தவனாக ஆகிறேன், கிரிமினல் அப்படிங்கிறார். ஏன்னா நான் ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைத்ததை நான் நேரடியாக இருந்து அங்கே எடுத்ததை மாற்றினேன் என்றால் அது நம்முடைய அந்த moral, spoiling the moral value, இது அறத்துக்கு எதிரானது அப்படின்னு அவர் சொல்கிறார். பாருங்கள், சாதாரணமான ஒரு விஷயம் இரண்டு வெவ்வேறு இந்த ஸ்கூல் ஆஃப் தாட்னால ஒரு பெரிய இது கடைசியாக அது திராவிட ஆரிய போராட்டத்தில் தான் வந்து முடியுது. இது அதை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ஆனால் இதற்கு மேல் நான் இதை வந்து இப்போதைக்கு செய்தி அறிக்கையாக நான் விட்டுடுறேன். இதை இப்போதைக்கு மேற்கொண்டு இந்த ரிப்போர்ட்டை எல்லாம் படித்து விட்டு யார் தரப்பில் நியாயம் அதிகம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். பல இடங்களில் சில அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய ஆராய்ச்சியில் முடிவுகளில் மெட்டீரியல் எடுத்ததுலலாம் நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, சில குறைபாடுகளை காண்பிக்கலாம். ஏன்னா அது அவரிடமிருந்து நமக்கு என்ன அவர் பண்ணாருன்னு தெரியாது. சப்சிக்வெண்ட்லி ஸ்டேட் ஆர்கியாலஜி வந்து அங்கே மேற்கொண்ட ஆராய்ச்சிகளை மேற்கொண்டது. அவர்கள் வந்து ஒரு பளபளக்கும் புத்தகம் ஒன்றை பல்வேறு மொழிகளில் கொண்டு வந்தார்கள். இது Amarnath Ramakrishna அல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டேட் ஆர்கியாலஜி அவசர அவசரமாக ஒரு புத்தகத்தை கொண்டு வந்தது. அதெல்லாம் வந்து கிரிட்டிக் பண்ணி பலர் அதை பற்றி பேசியிருக்காங்க. அதில் நிறைய குறைபாடுகள் இருக்குது. அது வந்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் இது பேசப்பட்டது, அதுக்கப்புறமா அதோடு அது முடிஞ்சு போயிடுச்சு. Amarnath Ramakrishna என்ன எழுதியிருக்கிறார் என்று தெரியாமல் இதற்குள் நாம் மேற்கொண்டு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் என்னுடைய கருத்தில் வந்து விரைவில் அது ஏதாவது ஒரு விதத்தில் அது லீக்ட் அவுட் ரிப்போர்ட்டாக அது வெளியில் வரும்னு நினைக்கிறேன். இப்பொழுது அதை படித்து விட்டு நம்ம வந்து விரிவாக அதை பின்னால் ஒரு நாளைக்கு பேசுவோம். ஆனால் இதில் எக்கச்சக்கமான அரசியல் இருக்கிறது அப்படிங்கிறதோட இப்போதைக்கு இதை முடித்துக்கொள்வோம்.
இன்றைய கிறிஸ்மஸ் தினத்தன்று இந்த செய்திகள் அனைத்தையும் அலசக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு என்னோடு சேர்ந்து இதை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் Badri Seshadri.